தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இப்போ எங்கே இருக்கேன் அப்படின்னா புளியம்பட்டி அருகில் அமைந்திருக்கக்கூடிய கதிர் பெருமாள் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குங்க, பெருமாள் கோயில். அந்த கோயிலில் தான் நான் நிற்கிறேன். ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிக பிரம்மாண்டமான அளவில் ஒரு பக்கம் கருடாழ்வார் சிலையும் இன்னொரு பக்கம் வந்து ஹனுமார் சிலையும் வந்து பார்த்தோன்னா அமைச்சிருக்காங்க. இன்றைக்கி இந்த கோயில் பற்றின தகவல்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா புளியம்பட்டியிலேருந்து பவானிசாகர் போகிற வழியில் நமக்கு வந்து பார்த்தோன்னா லொக்கேட் ஆகிருக்கு. நீங்கள் புளியம்பட்டியிலேருந்து வரீங்க அப்படின்னா, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே சத்தியமங்கலத்துலேருந்து வந்தோம் அப்படின்னா பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலையும், அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும் இருக்குது. திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வரீங்க அப்படின்னா நாற்பத்தி நாலு கிலோமீட்டர்லையும், கோயம்புத்தூர் காந்திபுரத்துலேருந்து வரீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு கிலோமீட்டர்லையும் இந்த கோயில் லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாங்க. ஸோ நான் வந்திருந்தது வந்து இந்த சனிக்கிழமை புரட்டாசி எப்போ வந்திருந்தேன். ஸோ கோயில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நீட்டாகவே மெயின்டைன் பண்ணிட்டுருக்காங்க. உள்ளேயும் வந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரியே ரெண்டு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் ஆஞ்சநேயர் சிலையும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம்னா கருடாழ்வார் சிலையும் சொல்லிட்டு மிக பிரம்மாண்டமாக வந்து பார்த்தோன்னா அமைச்சிருக்காங்க. ஸோ வாங்க உள்ளே போகலாம். அதாவது தொப்பம்பாளையம் கிராமம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போட்டிருக்காங்க. விஸ்வாமித்ரா மகரிஷி கோத்திரம் அப்புக்குளம் அம்சம் அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் வந்து பாத்தியப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அதாவது என்ன ஸ்டோரி சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கோயில் உருவாகிறதுக்கு வந்து அதாவது செட்டியாரில் சில உட்பிரிவு இருக்குங்களா, ஸோ அதில் வந்து ஒரு பிரிவினர்கள் வந்து அவங்களுடைய உறவினர்களாக இருக்கட்டும் இல்லை அவங்களோட சொந்தக்காரங்க அதாவது தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும் அவங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா வருஷத்தில் ஒரு நாள் வந்து இந்த மாதிரி திருவிழாக்கள் அந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா கூடுறதை வழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு போய் அவங்க அந்த குறிப்பிட்ட தினங்களில் வந்து விழா எடுத்து வந்து பார்த்தோம்னா கொண்டாடிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது ஒரு டைமே வந்து பார்த்தோம்னா இவங்களில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா அதாவது குறி கேட்குறது அந்த ஜோதிடம் அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பாங்க போல். ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து பார்த்தோம்னா பெருமாளுக்கு ஒரு தனியாக வந்து ஒரு கோவில் மாதிரி அமைச்சு அங்கே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதை கேட்டுட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு வந்து இடம் இருந்திருக்கு. ஸோ அதனால் குறி கேட்டப்ப இந்த இடத்துலையே கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு வந்து இந்த கோயில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷம் தான் ஆயிருக்கும் போல கோயில் கட்டி. ஸோ கேட்டப்ப அப்படி தான் சொன்னாங்க, ஒரு முப்பது வருஷம் தாங்க ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே முன்னாடி பார்த்தோம்னா ஒரு நரசிம்மருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சன்னதி வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது, ஹயக்ரீவருக்கு சன்னதி இருக்குது. ஸோ மகாலட்சுமி சன்னதி அப்படிங்கிறத வந்து இங்கே தனியாக வச்சுருக்காங்க. ஸோ அது வந்து இந்த கோவிலில் ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. ஸோ முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா மகாலட்சுமிக்கு வந்து பார்த்தோன்னா சிலை வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா சிறப்பான பூஜையெல்லாம் நம்ம வரும்போது பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறனால கூட்டம் வந்து பார்த்தோம்னா லோக்கலில் இருக்க பீப்புள்ஸ் வந்து பார்த்தோம்னா அந்த கிராமங்கள்லேருந்து ஆள் நிறைய பேர் வந்திருந்தாங்க, பார்க்க முடிஞ்சது. ஸோ நம்ம இந்த டைமில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் மழை பெஞ்சிட்ருக்கு, மழையும் பெஞ்சிட்ருக்கு, வெளியே வந்து பார்த்தோன்னா வெயிலும் அடிச்சிட்டு இருக்குங்க. ரெண்டும் ஒரே நேரத்தில் வந்து பார்த்தோன்னா இருந்தது. அதனால தான் அந்த பக்கம் பார்க்கும்போது உங்களுக்கு மழை வந்துட்டு இருக்க மாதிரி தெரியுது, இந்த பக்கம் இருந்து பார்த்தா மழை தெரியல அந்தளவுக்கு.
அவங்க மெயின் ரோட்லேருந்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தூரம் தான் உள்ளே வர மாதிரி இருந்தது. இது பக்கத்தில் தான் வந்து பார்த்தோன்னா நமக்கு ஷெங் தென் ஷீரடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாய்பாபா கோயில் வந்து பார்த்தோன்னா இப்போ அமைச்சிட்ருக்காங்க. அதாவது கட்டிட பணி பெரிய லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. சின்ன இப்போ ஒரு கோவிலும் கூட இருக்குது. ஸோ நீங்கள் வர மாதிரி இருந்தது அப்படின்னா அங்கேயும் கூட வந்து பார்த்தோன்னா போயிட்டு வாங்க. தென் ஷீரடி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்குது. அந்த இடம் வந்து சக்தி சாய்ராம் தர்மஸ்தலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதெல்லாம் தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவில் பற்றிய தகவல்கள். நம்மளுக்கு கிளம்புறதுக்கான நேரம் வந்துருச்சு. மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.